Sathanur டேம 7 TMC தண்ணீர் அளவு கொண்டது. அது ஒவ்வொரு டேமுக்கும் பிடபிள்யூடியிலேருந்து, அதாவது பொதுப்பணித்துறையிலேருந்து ஒவ்வொரு உதவி பொறியாளர் அங்க டியூட்டியில இருப்பாங்க. அந்த நீர் எவ்வளவு ஏறி இருக்கு என்னன்னு பார்த்து சொல்றது மட்டும்தான் அவங்களோட வேலை. எந்த இடத்துல இருந்து பிரச்சனை வந்தா எந்தெந்த மாவட்டம் பாதிக்குங்கிறது முதல்ல அரசாங்கம் நடத்துறவங்களுக்கு தெரியணும். அது இந்த அரசாங்கத்துக்கு தெரியல. அப்ப என்ன பண்றாங்க இவங்க? அந்த அதிகாரி நிச்சயம் சொல்லியிருப்பாரு, தண்ணி வந்து 7 TMC வந்துருங்க, நிரம்பிட்டு போகுதுன்னு சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு தான் வானிலை அறிக்கை 25ஆம் தேதியே சொல்லிட்டாங்களே, மழை பெருமழை இருக்கும், பெரும் புயல் இருக்கு, இந்த இடத்துல கரையை கடக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து 6 நாளா சொல்லிட்டு இருக்குது. ஆனா இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்கு.